இவ்வளோ நாள் இந்த எஸ்எஸ்கேவுக்கு நம்ம கௌதம பத்தின உண்மைகள் தெரிஞ்சாலும், நம்ம கௌதமுக்கு எஸ்எஸ்கே பத்தின உண்மைகள் தெரிஞ்சாலும், பிரச்சனை எவ்வளோ பெருசா வெடிக்கும் அப்படின்ற மாரி தெரிஞ்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா, இலக்கியா, நம்ம ரேவதி எல்லாம் அத பத்தி தெரியக்கூடாது அப்படின்ற மாரி சொல்லி மறைச்சு மறைச்சு வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா உண்மையிலேயே நம்ம இலக்கியாவும், ரேவதியும் இவ்ளோ பெரிய முட்டாள்தனம் பண்ணி, இவ்ளோ சீக்கிரமா நம்ம எஸ்எஸ்கேவ பத்தின ரகசியங்கள நம்ம கௌதமுக்கு தெரியப்படுத்துவாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. அதாவது எஸ்எஸ்கே கிட்ட அடிக்கடி பேசினா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துடுது அப்படின்ற மாரி வந்து சொல்லி அமைதியா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பின்வாங்கியிருந்தாங்க அப்படின்னா பிரச்சனையே இல்ல. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கௌதம்க்கு எல்லா உண்மையுமே தெரிய வந்துடுது. அதாவது இத்தன நாளா வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அப்பன் யாரு அப்படின்ற மாரி தெரியாம இருந்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு உன் அப்பன் பேர் என்னடா? நீயே வந்து பார்த்தீங்கன்னா அனாதை. உனக்கு அப்பாவும் இல்ல, அம்மாவும் இல்ல அப்படின்ற மாரி வந்து சொல்லி ரொம்பவும் கேவலமா பேசியிருந்தாங்க. அதே மாதிரி நம்ம கௌதம் சீக்கிரமா தன்னோட அப்பாவ பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாரி நினைச்சதுக்கான காரணமும் இந்த எஸ்எஸ்கே தான். ஆனா கடைசியில இவரே வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அப்பாவா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. அதே மாதிரி இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம இவங்க அதாவது இலக்கியாவும், ரேவதியும் வந்துட்டு அதாவது ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போயிட்டு இருக்காங்க. கடைக்கு போயிட்டு வரலாம் அப்படின்ற மாரி சொல்லி, அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவோட கார் முன்னாடி வந்து நிக்குது. நம்ம கௌதம் அந்த வழியா வந்து பார்த்தீங்கன்னா வந்தாரா? இல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவையும், ரேவதியையும் ஃபாலோ பண்ணாங்களா? அப்படின்றது அப்பாற்பட்ட விஷயம். ஆனா இப்போ எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசுறத பார்த்த உடனே நம்ம கௌதம்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுது. அவரு முதல்ல அத கெஸ் பண்ணல. அதாவது இந்த எஸ்எஸ்கே தன்னோட அப்பாவா இருப்பாரா? அப்படின்ற மாரி வந்து சொல்லி. ஆனா இப்போ நம்ம எஸ்எஸ்கே பேசுறத கேட்டதுக்கு அப்புறமா உண்மையிலேயே இந்த ஆளு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அம்மாவை ஏமாத்திட்டு போனவரு அப்படின்ற ஒரு விஷயத்த கன்ஃபார்மே பண்ண ஆரம்பிச்சுறாங்க. கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்த யாருமே எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம எஸ்எஸ்கே வந்து பேசுறது மட்டும் இல்லாம, இந்த மாதிரி 30 வருஷத்துக்கு முன்னாடி உன்னை ஏமாத்துனது மிகப்பெரிய தப்பு தான். ஆனா அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புள்ள யாரு, என்ன, ஏது அப்படின்றத என்கிட்ட சொல்லாம மறைச்சு என்னை ஏமாத்தணும்னு நினைக்காத, உண்மையா சொல்லு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இப்போ ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆனது மட்டும் இல்லாம, டேய் எஸ்எஸ்கே நீ தான் என்னோட அப்பாவா? என்னோட அம்மாவை 30 வருஷத்துக்கு முன்னாடி ஏமாத்திட்டு போனது நீதானா? அப்படின்ற மாதிரி சொல்லி நேரா போய் எஸ்எஸ்கேவோட கழுத்தை புடிச்சு நெரிக்க ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் எஸ்எஸ்கேவுக்கு ஒண்ணுமே புரியல. எஸ்எஸ்கே அப்படியே திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அதுலயும் நம்ம கௌதம் சொல்லக்கூடிய விஷயம், இவ்வளவு நாளா உன்னை தான்டா நான் தேடிக்கிட்டு இருந்தேன். இப்போ என் கண்ணுல வசமா மாட்டிக்கிட்ட. இனிமே வந்து பார்த்தீங்கன்னா உன்னை கொல்லாம விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில இலக்கியாவும் ரேவதியும் வந்துட்டு எப்படியோ ஒரு வழியா இந்த எஸ்எஸ்கேவை வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சு, அதாவது விட்டா போதும், உயிரோட விட்டா போதும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி துண்டை காணோம் துணியை காணோம் அப்படின்ற மாதிரி ஓட வைக்கிறாங்க. கொஞ்ச நேரம் விட்டுருந்தாங்க அப்படின்னா நம்ம கௌதம் இந்த எஸ்எஸ்கேவை கழுத்தை நெரிச்ச வந்து பார்த்தீங்கன்னா கொன்னு இருப்பாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.